அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நம்மிடத்தில் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவம் பயின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அவர் ஏற்கனவே ஆங்கில மருத்துவ பட்டம் பெற்று மருத்துவராக பணிபுரிகிறார். தற்போது குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவம் பயின்று கொண்டிருக்கிறார். நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வருகிறார். நம்மிடத்திலே அலைபேசி வாயிலாக உரையாடினார். நாம் ஏற்கனவே அகத்தியர் கன்மகாண்டம் முதலாகிய நூல்களிலே மருத்துவம் செய்யக்கூடிய மருத்துவருக்கு கர்மவினைகள் பாதிக்கும் என்று சித்தர்கள் சொல்லியிருந்த கருத்தை பகிர்ந்திருந்தோம். அது பற்றிய ஐயத்தை மருத்துவர் நம்மிடத்திலே கேட்டார். அவை நாகரிகம் கருதி அவருடைய பெயர் மற்ற விளக்கங்களை இங்கே சொல்லவில்லை. மருத்துவம் செய்தால் மருத்துவரை கர்மவினை பீடிக்கும் என்றால் நாங்கள் மருத்துவம் செய்வதா வேண்டாமா? மருத்துவம் செய்வதை எல்லோரும் நிறுத்திவிட்டால் மனித குலம் என்னாவது? இது பற்றிய விளக்கத்தை அறிந்து கொள்ள விரும்பினார். எனக்கு தெரிந்த வரையிலும் அவரோடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டேன். அந்த விவரங்களை இங்கே உங்களுக்கு கொடுக்கிறேன். அகத்தியர் கன்மகாண்டம் கௌமுதி நூல் என்கிற நூலிலே மரப்பட்டைகளை உரித்த வைத்தியனுக்கு தோல் வியாதி வரும் என்று அகத்தியர் சொல்லியிருந்தார். எந்த ஒரு வினைக்கும் ஒரு எதிர்வினை எப்போதுமே இருக்கும். மனிதன் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் ஒரு எதிர்வினை என்பது இருந்து கொண்டேதான் இருக்கிறது. கர்ம வினைகள் பாதிக்காமல் இந்த உலகிலே காலம் தள்ளுவது என்பது சற்று கடினமான காரியம்தான். யோக பயிற்சி முதலானவற்றுக்கு நாம் சொல்லக்கூடியவற்றை கூட பலரும் கேட்க விரும்புவதில்லை. அப்படி இருக்கும்போது கர்ம வினைகளை வராமல் பார்த்து கொள்ளும்படியாக பயணிக்கும்படி சொன்னால் நிச்சயம் நம்மை ஏசத்தான் செய்வார்கள். காரணம், இன்றைய உலகம் செல்வம், செல்வாக்கு, பணம், பொருள், பொன், திரவியம் என்கிற மயக்கத்திலேயே மூழ்கி கிடக்கிறது.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் உலகம் என்கிற நிலை ஏற்பட்டுவிட்டது. உண்மையை சொல்வதென்றால் மருத்துவ உலகம் இன்றைக்கு மிக மிக மோசமான வணிக நிறுவனங்களாக மாறிவிட்டன. மருந்து கம்பெனிகள் மருத்துவர்களை அணுகி அவர்களுக்கு தேவையான பொருள் கொடுத்து தங்கள் நிறுவனத்து மருந்துகளை விற்பனை செய்யும்படியாக வேண்டுகோள் விடுத்து பரிசு பொருட்கள் கொடுப்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. உண்மை தெரிந்தவர்கள் இதை ஒப்புக்கொள்வார்கள். அதிக தொகை கொடுக்கக்கூடிய மருந்து கம்பெனிகளின் மருந்துகளை பரிந்துரைக்கக்கூடிய நிலையிலே ஏராளமான மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அப்படி சம்பாதித்த பணத்தை எல்லாம் தங்கமாக, பிளாட்டினமாக இப்படி மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகின் மிகப்பெரிய நாடுகள், இந்தியாவை போல தங்கத்தை ஆபரணமாக தரிக்காத நாடுகளும் கூட தங்கள் நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல லட்சம் கோடிகளுக்கு தங்கத்தை வாங்கி குவித்தபடியாக இருக்கின்றன. இது காரணமாக சாமானிய மக்கள் தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை மனமுடித்துக் கொடுக்க முடியாமல் வேதனையிலே தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு கூட தள்ளப்படும் அவலம் நிலவுகிறது. இப்படி நிலவக்கூடிய இந்த சூழலிலே மருத்துவ உலகம் ஒரு சாதாரண நோய்க்கு கூட மிக அதிகமான கட்டணத்தை வசூலித்து ஈவு இரக்கம் இல்லாமல் மக்களை சுரண்டி பிழைக்கக்கூடிய நிலையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது எப்படி இவர்களுக்கு கர்ம வினை பீடிக்காமல் இருக்கும் என்று நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. ஒரு சாதாரண உடல் பரிசோதனைக்கு மருத்துவமனைக்கு செல்லக்கூடியவரை கூட பயமுறுத்தி அவரை நித்திய நோயாளியாக மாற்றிவிட்டுவிடக்கூடிய அவலம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இக்காலத்திய மருத்துவ முறையை சொல்கிறேன். அந்த காலத்திலே மருத்துவர்கள் மருத்துவத்தை சேவையாக செய்தார்கள். இப்போது மருத்துவம் தொழிலாக இருக்கிறது. மருத்துவம் தொழில் என்று வந்தான பிறகு அங்கே லாப நோக்கம் மட்டுமே முதன்மையானதாக இருக்கும். அப்படி இருப்பதால் நிச்சயமாக கர்ம வினைகள் அன்றைய காலத்திலே இருந்த மருத்துவர்களை பாதித்ததை காட்டிலும் பல மடங்கு பாதிக்கத்தான் செய்யும். இதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு வழி என்ன என்று நம்மிடையே உரையாடிய மருத்துவர் கேட்டதற்கு நாம் சொன்ன விளக்கம், குறைந்தபட்சம் தயவு, இரக்க மனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். முடிந்தவரையிலும் ஏழைகளை அதிகம் துன்புறுத்தாமல் மருத்துவம் செய்யுங்கள். உங்களுடைய வருமானத்திலே ஒரு குறிப்பிட்ட பகுதியையாவது அறக்காரியங்களுக்காக செலவழியுங்கள். ஒவ்வொரு நோயாளியிடமும் பல ஆயிரம் வசூலித்து விட்டு அதிலிருந்து ஒரு தொகையை ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் பாலாபிஷேகம் செய்வதற்கும் தங்கத்தேர் இழுப்பதற்கும் பயன்படுத்துவது சரியான அணுகுமுறை அல்ல. முடிந்தவரையிலும் உங்களிடத்திலே வரக்கூடிய நோயாளிகளுக்கு அதிகம் செலவு வைக்காமல் அவர்களுடைய நோய்களுக்கான உண்மையான மருந்துகளை கொடுங்கள். இயன்றவரை பசித்திருப்பவருக்கு உணவு கொடுங்கள். ஒவ்வொரு நாளும் மருத்துவமனையை விட்டு நீங்கி வீட்டிற்கு வந்தான பிறகு குளிக்கும் தண்ணீரிலே ஒரு கைப்பிடி அளவிற்கு கல்லுப்பை போட்டு குளியுங்கள். முடிந்தால் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாவது கடலும் தீர்த்தமும் சேர்ந்திருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று கடலிலே குளித்து தீர்த்தத்திலே குளித்து தர்ம காரியங்களை செய்து வாருங்கள். இப்படி செய்யும் போது கர்ம வினைகள் உங்களை பாதிக்காது என்று நாம் விளக்கம் சொன்னோம். அன்றைய நாளிலே பொதுவாக மருத்துவர்கள் ஒரு நோயாளியின் கையை பற்றி நாடி பார்க்கும் போது ஒரு பட்டு துணியை கை நாடியினை மேலே போட்டு அந்த துணிக்கு மேலே விரலை வைத்துத்தான் கை நாடி பார்ப்பார்கள். காரணம், பட்டு துணிக்கு நோயாளியின் உடலில் இருக்கக்கூடிய நோய் அதிர்வலைகளை மருத்துவருடைய கைக்குள்ளே திணிக்கக்கூடிய தன்மையை குறைக்கும் ஆற்றல் இருக்கிறது. இதற்காகவே பட்டு துணியை கையிலே மருத்துவர்கள் வைத்திருப்பார். அந்த துணியை போட்டுத்தான் நாடி பயிற்சி செய்வார்கள். இதனால் நோயாளியின் கர்மவினை மருத்துவரை பாதிக்காமல் இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக மருந்து செய்து கொடுக்கும் போது மருந்தை கீழே வைத்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். மருந்தை நேரடியாக கையிலே கொடுப்பதில்லை. இது பழைய காலத்து வழக்கம். இப்படி செய்வதால் நோயாளியின் உடலிலே இருக்கக்கூடிய நோய் குறித்தான தீய அதிர்வலைகள் மருத்துவரை தாக்காமல் இருந்தது. இது ஒரு முறை. இது கர்ம வினைகளிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கான ஒரு முறை. இது பொதுவாக கடைபிடிக்கப்பட்டது. அடுத்தபடியாக உலகியல் சார்ந்த பலவிதமான கர்ம வினைகள் நம்மை தொடர்ந்து தாக்கிக் கொண்டிருப்பதற்கு காரணம், நம்மை போலவே மற்ற உயிர்களும் இந்த உலகிலே வாழ்வதற்கு தகுதி கொண்டு பிறந்திருக்கக்கூடியவை என்பதை மறந்து அதிகமான ஆசை கொண்டு அவர்கள் மீது வன்மத்தை செலுத்துவது கர்ம வினைகளை அதிகரிக்க செய்கிறது. நாம் நாளிதழ்களிலே, தொலைக்காட்சிகளிலே பார்த்திருக்கிறோம். பெரும்பாலும் அரசு மருத்துவமனைகளிலே நோயாளிகளுக்கு பெரிய அளவிலே ஒரு அன்பான அனுசரணையான மருத்துவ சிகிச்சை கிடைப்பதில்லை என்பது குற்றச்சாட்டாக இருக்கிறது. நல்ல மருத்துவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அரசு மருத்துவமனைகளாக இருந்தாலும் கூட கனிவோடு நோயாளிகளை அணுகி அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய மருத்துவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். தனியார் மருத்துவமனைகளிலும் கூட மிக அருமையாக எளிமையாக நோயாளிகளுக்கு விளக்கம் சொல்லி மருத்துவம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் அவருடைய உடலுக்கான மருத்துவ சிகிச்சையை ஒரு குறிப்பிட்ட மருத்துவரிடத்தில் சற்று தூரம் பயணப்பட்டு சென்றுதான் மருத்துவம் செய்து கொள்வார். நான் அவரிடம் கேட்டேன், இத்தனை தூரம் பயணப்பட்டு நீங்கள் அவரிடத்திலே மட்டுமே மருத்துவம் பார்ப்பதற்கு என்ன காரணம், ஏன் உள்ளூரிலே மருத்துவர்கள் இல்லையா என்று கேட்டதற்கு அவர் சொன்ன விளக்கம், இல்லை, அந்த மருத்துவர் காசுக்கு ஆசைப்பட மாட்டார். நாமே வலிந்து எனக்கு வேற ஏதாவது மருந்து கொடுங்கள் என்று கேட்டாலும் தேவையில்லை, உணவு கட்டுப்பாட்டை வைத்துக் கொள்ளுங்கள், இந்த குறைந்த அளவிலான மருந்தே உங்களுக்கு போதுமானது, சில நாட்களுக்கு பிறகு மருந்தை நிறுத்திவிடுங்கள் என்று சொல்லுவதையும் அதனால் தனக்கு ஏற்பட்ட மன நிறைவையும் தான் காரணமாக அவர் சொன்னார். என்றால் நல்ல மருத்துவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் துர்லபமாக இப்படிப்பட்ட நல்ல மருத்துவர்களை தேடிச் சென்று பார்க்கக்கூடிய நிலை எல்லோருக்கும் அமைவதில்லை. வேதனை கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் எத்தை தின்றால் பித்தம் தீரும் என்கிற நிலையிலே இருப்பவர்கள் பயந்து போய் கேட்ட பணத்தை கொடுத்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக் கொள்கிறார்கள். இது குறித்து அவ்வப்போது பலருடைய விளக்கங்களும் தகவல்களும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அருமை சகோதரர்களே, மருத்துவர்களே, உங்களுடைய நிலைப்பாடும் ஒரு வகையிலே சரி என்பதாக தோன்றுகிறது. நான் கோடிக்கணக்கிலே செலவழித்து மருத்துவம் படித்தேன். நான் இலவசமாக மருத்துவம் செய்தால், குறைந்த விலைக்கு மருத்துவம் செய்தால் நான் செலவழித்த பணத்தை எப்படி எடுப்பது என்கிற வினாவும் உங்களிடத்திலே இருக்கிறது. அடிப்படையே தவறாக இருக்கிறது. ஒரு மருத்துவ கல்வி என்பதை முடித்து ஒருவர் வெளியே வருவதற்கு குறைந்தபட்சம் இரண்டு முதல் மூன்று கோடி செலவழிக்க வேண்டும் என்கிற நிலை இப்போது இருப்பதுதான் இதற்கெல்லாம் காரணம் என்றும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எளிமையான மருத்துவ முறைகளை கையாளலாம். ஹோமியோபதி மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம் ஆகியவையெல்லாம் பெரிய அளவிலே செலவு வைக்காத மருத்துவங்கள். இந்த இடத்திலே ஒன்றை சொல்ல வேண்டும்.
ஒரு ஓமியோபதி மருத்துவரிடம் சிகிச்சைக்காக நாம் கேட்டபோது அவர் ஆலோசனை கட்டணமாக ஏழாயிரம் ரூபாய் கேட்டார். நோயாளியிடத்திலே அவருடைய நோயை பற்றிய விளக்கங்களை கேட்டு பெறுவதற்கு ஏழாயிரம் ரூபாய், அதன் பிறகு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மருந்துக்காக என்றும் பெறுகிறார். இந்த உலகிலே இருப்பதிலேயே மிக மிக குறைந்த செலவு கொண்ட மருத்துவம் என்றால் அது ஓமியோபதி மருத்துவம் தான். மிக மிக குறைந்த செலவே இந்த மருந்துகளுக்கு ஆகும். ஆனால் ஓமியோபதி மருத்துவர்களும் இப்போது ஆசை பிடித்து போய் மிக அதிக தொகை வசூலிப்பதை பார்க்க முடிகிறது. இப்படி இருந்தால் கர்மவினை பாதிக்காமல் என்ன செய்யும்? சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் இவற்றையெல்லாம் உலக மக்களுக்கு சித்தர்கள் இலவசமாக கொடுத்தார்கள். தாங்கள் அறிந்திருந்த மருத்துவத்தை எல்லோருக்கும் காட்டிக் கொடுத்தார்கள். தமிழர்கள் இல்லங்களில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி, அதில் இருக்கக்கூடிய பொருட்கள், தமிழர்கள் மருத்துவத்தை உணவோடு கலந்தே பயன்படுத்தினார்கள் என்பதற்கு சான்றாக விளங்குகிறது. சித்தர்கள் என்னவோ நல்லதைத்தான் நினைத்தார்கள். அப்படிப்பட்ட காலத்திலும் கூட மருத்துவம் செய்யும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும், ஒழுக்கமாக இருக்க வேண்டும். நோயாளியின் திறன் தெரிந்து, உடல் அமைப்பு தெரிந்து மருத்துவம் செய்ய வேண்டும், தர்ம காரியங்கள் செய்ய வேண்டும். அவ்வப்போது தீர்த்தமாடுதல், அதாவது கடலிலே குளித்தல் என்பவற்றை செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். இவற்றையெல்லாம் இப்போது கடைபிடிப்பதே இல்லை. ஒரு தலைமுறையிலே ஒரு மருத்துவர் கோடிக்கணக்கிலே சம்பாதித்து சொத்துக்களை சேர்த்து வைத்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் ஒழுக்கம் கெட்டவர்களாக, நோயாளிகளாக, பிணியாளர்களாக, மிகுந்த துன்பத்தை சந்திப்பவர்களாக அடுத்த தலைமுறைகள் நிச்சயம் வீணாகி போகும். இதை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நான் சொல்லவில்லை. எனவே மருத்துவம் செய்வதிலே தவறில்லை. இரக்க மனத்தோடு நல்ல எண்ணங்களை சுமந்தபடியாக நாம் இங்கே சொல்லியிருந்த விதிமுறைகளை கடைபிடித்து மருத்துவம் செய்தால் கர்ம வினைகள் பாதிக்காது. மருத்துவத்தை சேவையாக செய்யுங்கள், தொழிலாக செய்ய வேண்டாம் என்று மருத்துவ உலகத்தை மன்றாடி கேட்டுக்கொண்டு இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி.